எப்பயும் போல என் தாய் தந்தைக்கு முதல் நன்றி. அதே போல வந்திருக்கும் பத்திரிகையாளர் நண்பர்கள், ஒரு படத்தோட தலையெழுத்தே உங்க கையில தான் இருக்கு. ஒரு படத்தை மிகப்பெரிய வெற்றி படம் ஆக்குறது வந்திருக்க பத்திரிகையாளர் நண்பர்கள் மற்றும் மீடியா நண்பர்கள் உங்களுக்கு தான் இருக்கு. அதே போல இந்த படமும் ஒரு பெரிய வெற்றி படமா நீங்க ஆக்குவீங்க நம்புறோம். நன்றி. ஓகே, ஃபர்ஸ்ட் thanks வந்து யாருக்கு சொல்லணும்னா இந்த ஈவெண்ட் காதல் சடுகுடு இதை வந்து கொடுத்தது AR Rahman sir. Thanks to AR Rahman sir, Mani Ratnam sir, அப்புறம் சரிகமா. இந்த சாங் முதல்ல கிடைச்சிச்சு. காதல் சடுகுடுன்ற சாங் வந்து முதல்ல எங்களுக்கு கிடைச்சிடுச்சு. கிடைச்சோடனே வந்து சாங் பெரிய ஹிட், எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் வைபா இருக்கிற ஒரு சாங். தமிழ்நாடு மட்டும் இல்ல, மலையாளம், தெலுங்கு, ஆந்திரா எல்லா லாங்குவேஜ்லயும் ஒரு பெரிய ஹிட்டான ஒரு சாங். இது மாதிரி ஒரு ஹிட்டான சாங் யார் கோரியோகிராஃபர் போலாம் அப்படின்னும் போது உடனே மைண்ட்ல வந்து இல்லை சதீஷ் பிரதர். கை தட்டாதீங்க, 2 வாரமா போன் எடுக்கல அவரு. அவர் நம்பரை வாங்கிட்டு 2 வாரமா போன் பண்ற, போன் பிக் பண்ணல. சார் என்னடா அவர் போன் பிக் பண்ணல, லாஸ்ட் ஒரு ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், மறுபடியும் ட்ரை பண்ண அப்பயும் போன் எடுக்கல. 2 வாரம் கழிச்சு போன் எடுக்கல. சரி விடு, வேற யாரும் ஆப்ஷன் போயிடலாமான்னும் போது திரும்பி லைன்ல வந்துட்டார். நினைச்ச உடனே லைன்ல வந்தார். எது வேற ஆப்ஷன் போலான்னு ஒண்ணு லைன்ல வந்தார். என்ன வர 2 வாரமா உங்களை கூப்பிடுறேன் எடுக்கல அப்படின்னும் போது, சாரி அவர் யூஎஸ்ல இருந்தாரு. அனிருத் சாரோட கன்சர்ட் ஹுக்கும் என்ற ஒரு கன்சர்ட்ல வந்து யூஎஸ்ல இருந்தனால அவரால் எடுக்க முடியல அப்படின்னாரு. சரி பரவாயில்ல பிரதர், ஒண்ணும் இல்லை, எங்களுக்கு டைம் இல்லை, ஒரு சாங்கு ஒரு 10 டேஸ்க்குள்ள எங்களை முடிச்சாகணும் அப்படின்னு வந்து நாங்கள் கேட்டோம். என்ன சாங் பிரதர் கேட்டார். பிரதர் ஒரு பெரிய ஹிட்டான சாங் அலைப்பாயுதுன்ற படத்துல காதல் அந்த பாட்டா, அந்த பாட்டு என்ன ரீமிக்ஸ் பண்ண போறீங்க கேட்டார். நீங்க ஒரு வாட்டி சாங் கேளுங்க, கேட்டு என்ன பண்ணலாம் நீங்க சொல்லுங்க. சாங் அனுப்புங்கன்னு சாங் அனுப்புனேன். சாங் அனுப்பின உடனே உடனே கால் பண்ணாரு. கண்ணு செமையா இருக்கு கண்ணு இந்த பாட்டு, இனிமேல் இந்த பாட்டு ரிலீஸ் ஆயிட்டா எல்லா பப்லையும் இந்த சாங் தான் கண்ணு பிளே ஆகும் அப்படின்னாரு. இது நீங்க என்ன பண்ணலாம் பிரதர் சொல்லுங்கன்னா, நீங்க அமௌண்ட்லாம் விட்டுருங்க, எனக்கு அதெல்லாம் வேணாம், ப்ராப்ளம் இல்லை, இந்த பாட்டு நான் பண்றேன் அப்படின்னு அவரே கேட்டார். நான் கேட்டேன் சரிங்க என்னங்க எப்படிங்க பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டேன். இது என்ன சுச்சுவேஷன் கேட்டார். நான் சொன்ன இமேஜினேஷன் பிரதர். அப்படிங்களா, சரி ஓகே, என்ன பண்ணலாம், ஒரு வீடு, ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு அப்படின்னாரு. எனக்கு எதுவுமே புரியல, நம்ம இந்த துறையே இல்லை, இதை பத்தி எதுவும் தெரியாது. தெரிஞ்ச மாதிரி ஆமா ஆமா பிரதர் நல்லா இருக்கும், ஆமா செமையா இருக்கும், ஆமா அதனால வருமா, அது சூப்பரா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிட்டேன்.
போனை வச்சோன்னா மறுபடியும் வந்துட்டு ஒரு 2 டேஸ் பேக் கால் பண்ணார். கால் பண்ணிட்டு பிரதர் மீட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு அவரு இந்த டைரக்டர் வாலி மோகன்தாஸ் அப்புறம் கேமராமேன் பிரசன்னான்னு சொல்லி ஸ்டார் பக்ஸ் வர சொன்னாங்க. திருவான்மியூர் ஸ்டார் பக்ஸ் போனோம். போன உடனே வந்து இவங்க எல்லாம் ஒரு டெக்னீஷியன்ஸ் குருவை பத்தி பேசினா நம்மளுக்கு எதுவும் புரியல, எதுவும் தெரியாது. நான் உடனே கேட்டேன், பிரதர் எவ்வளவு பட்ஜெட்ல பாட்டை முடிப்பீங்கன்னு கேட்டேன். ஒரு பட்ஜெட் சொன்னாங்க. அந்த பட்ஜெட் கம்மியா முடிச்சு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பேசுறதுக்கு எதுவும் சொல்லி நான் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஷூட் ரிஹர்சல் போயிடுச்சு, ஷூட் போயிடுச்சு. கடைசி நாள் ஷூட் தான் நான் போனேன். இவர் என்னென்னலாம் என்கிட்ட போன்ல சொன்னாரோ, அந்த பாத்ரூம், சி பாத்ரூம்ல சாரி, ஹாலு, கிச்சன், பெட்ரூம் அதெல்லாம் அங்க லைவா செட் ஆகும். இதுதான் அந்த மனுஷன் நீ சொன்னாரோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு வந்துட்டேன். அன்னைக்கு ஷூட்டும் முடிஞ்சிச்சு. ஷூட்டு முடிஞ்சு நெக்ஸ்ட் டே பில்லு வருது. என்னடா இது, நம்ம கொடுத்த பட்ஜெட்ல கம்மி பண்ண சொன்னா இவங்க கொடுத்த பட்ஜெட்ல மேலே ஏற்றி கொடுத்துருக்காங்க பில்லு. மனசுல ஒரே இது, என்னடா இது, என்ன கேட்கறது ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஆனா யார்ட்ட சொல்லல, மனசுல ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், என்னடா எவ்வளவு பெரிய பில் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அன்னைக்கு ஈவினிங்கே கால் பண்ணார், பிரதர் உங்களுக்கு பாட்டோட விஷுவல் அமைச்சிருக்கேன் பாருங்கன்னார். பாட்டோட விஷுவல் பார்த்தேன். விஷுவல் பார்த்தோன்னா இது என்னோட படமா என்னோட பாட்டான்ற மாதிரி விஷுவல் இருந்தது. வேற மாதிரி பண்ணிருக்காருங்க மனுஷன், வேற மாதிரி பண்ணிருக்காரு. பிரசன்னா பிரதர் உங்களுக்கும் மெயின், ஏன்னா ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ் நீங்க வேற மாதிரி பண்ணி கொடுத்தது, கோரியோகிராஃப், இது ரெண்டும் சேர்ந்தா தான் இந்த பாட்டோட பெரிய சக்சஸே சொல்லுவேன். கண்டிப்பா பாட்டு வந்து இப்ப நீங்க கொண்டதுல பார்க்க போறீங்க. அந்த பட்ஜெட்டோட இந்த ஒரு கொடுத்த விஷுவல் எனக்கு கம்மி தான், எனக்கு கம்மி பட்ஜெட்ல கிடைச்ச மாதிரி தான். ஏன்னா அந்த பட்ஜெட் ஏன் ஆயிடுச்சுன்றது எனக்கு இந்த பாட்டோட மேக்கிங்ல தெரிஞ்சு போச்சு, விஷுவல்ல தெரிஞ்சிச்சு. சாரி, நான் தப்பா நினைச்சிட்டேன், நீங்க பட்ஜெட் அதிகமா கொடுத்துட்டீங்கன்னு. ரொம்ப thanks Sathish brother. கூடிய சீக்கிரம் நம்ம இணைந்து பணி செய்வோம். ரொம்ப நன்றி. அடுத்தது வந்து என்னோட ஹீரோ, எங்களோட மெட்ராஸ்காரனோட ஹீரோ ஷேன் பிரதர். உண்மையானே சொல்றேங்க, எந்த ஹீரோவும் இப்படி ஒரு அட்டாச்மெண்ட்டா ஒரு ப்ரொடியூசர் கிட்ட இருப்பாங்களா தெரியாது. அவ்வளோ சப்போர்ட்டிவ். இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு. நான் எப்பயாவது ஒரு மனசு வருத்தமா, இந்த மெட்ராஸ்காரன் மனசு வருத்தமா ஏதோ ஒரு ஃபீல் ஆகணும், அவருக்கு ஒரு கால் பண்ணா போதும், அவர் எனக்கு மோட்டிவேட் பண்ணுவார். பிரதர் கண்டிப்பா சொல்றேன், இந்த படம் ஜெயிப்போம், நம்ம ஜெயிப்போம், நீங்க எதை நினைச்சே கால் பண்ணீங்க, வார்த்தைக்கு வார்த்தை இன்ஷால்லான்ற வார்த்தை சொல்லுவார். அது சொல்லும் போதெல்லாம் அவர் அவர்கிட்ட பேசும்போது எனக்கு ஒரு பாசிட்டிவ் வந்துடும். நான் டவுனா இருக்கும் போதெல்லாம் அவர்கிட்ட பேசும்போது ஒரு பாசிட்டிவா எனர்ஜி ஆகும். இந்த பாட்டு உருவானதற்கு ஒரு பெரிய பங்கு அவருக்கு தான் இருக்கு. ஏன்னா அவர் தான் இந்த பாட்டுக்காக ரொம்ப எஃபோர்ட் எடுத்து மியூசிக் டைரக்டர்ல இருந்து எல்லாத்துலயும் இறங்கி அவ்வளவு தூரம் பண்ணாரு. சொன்ன உடனேயே அவருக்கு அந்த ஷூட்டு, அதுக்கப்புறம் அவருக்கு சீமா அவார்ட்ஸ் வேற துபாயில இருந்தது. அந்த நேரத்துல கூட வந்து பட்டுன்னு வந்து பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சூப்பர் பிரதர். இந்த பாட்டுல ஒரு சாக்லேட் பாயா இருப்பாரு. அப்ப சொன்னதா இப்பயே சொல்றேன், மெட்ராஸ்காரன் படத்துக்கு அப்புறமா ஷேன் பிரதருக்கு தமிழ்ல ஒரு பெரிய ஃபியூச்சர் காத்துட்டு இருக்கு. அடுத்தது அன்பு, நம்ம அன்பு, அதாவது கலை பிரதர். அந்த மெட்ராஸ் படத்துல எப்படி அவர் அன்புன்ற கேரக்டர் கார்த்தி சாருக்கு ஒரு உண்மையான நண்பா இருப்பாரோ, அதே போல அவர் உண்மையான குணமே அதுதான். அவர் உண்மையான குணமே ஒருத்தரை பழகிட்டாருன்னா விட்டு கொடுக்க மாட்டாரு. எந்த இடத்துலயும் எந்த ஒரு சூழ்நிலையும் எவ்வளவு பேர் இடம் விட்டு கொடுக்க மாட்டார்.
ஏன்னா ஏன் சொல்றேன்னா, எனக்கும் அவருக்கும் வந்து பெருசா தொடர்பு இல்லை, படம் மூலியமா தொடர்பு. அதுக்கப்புறம் முடிஞ்சு. என்னோட நண்பர் அவருக்கு ஒரு நண்பர். ஆனா அவருக்கும் தெரியாது அவர் என்னோட நண்பர்னு, எனக்கும் தெரியாது இவரோட ஒரு நண்பர்னு. அவர்கிட்ட அவ்வளோ பாசிட்டிவா என்னை பத்தி நல்லதா பேசியிருக்காரு. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல முகத்துக்கு முன்னாடி சிரிப்பாங்க, பின்னாடி அப்படியே போய் திட்டுவாங்க. அப்படி மாதிரி இருக்க ஒரு சூழ்நிலை இப்படி ஒரு நண்பர் முகத்திற்கு முன்னாடி இருக்கிறத விட பின்னாடி அவங்கள பத்தி அவ்வளவு ஜென்யூனா அவ்வளவு தான் நடந்துக்கிறார். இந்த மெட்ராஸ்காரன் படத்துக்காக அவர் நிறைய நிறைய தியாகம் பண்ணியிருக்காரு. நிறைய ஒரு எனக்காக நிறைய ஹெல்ப்ஃபுல் பண்ணியிருக்காரு. Thank you Kalai brother. அடுத்தது நிஹாரிகா மேடம். லாஸ்ட் டீசர் லான்ச்சா சொல்லியிருந்தேன் உங்க படம் பெரிய ஹிட் ஆகும்னு சொல்லி. அதே போல கமிட்டி குரலுன்ற படம் தெலுங்குல ஆந்திரால பெரிய ஹிட். அந்த படம் பெரிய ப்ரொடியூசர் ஆயிட்டாங்க. அவங்க கிட்ட கேட்டேன், மேடம் அந்த படம் எனக்கு தமிழ்ல கொடுக்குறீங்களா, நான் எடுத்து பண்றேன்னு. எடுத்துக்கோங்க சார், ஃப்ரீயா எடுத்துக்கோங்க சார். நாங்க அவங்க உண்மையா சொன்னது அந்த வார்த்தை வேணும். ஃப்ரீயா இருக்க ரைட்ஸ் கொடுக்கறதுக்கு ஃப்ரீயா ரைட்ஸ் வேணும் மேடம். கண்டிப்பா வந்து நான் உங்களை ஸ்டார்டிங் நீங்க இந்த அளவு டான்ஸ் ஆடுறீங்களா தெரியாது. தைத்தக கல்யாணம் பாட்டு ஓகே ஆடுறாங்கன்னு நினைச்சேன். இந்த பாட்டுல வந்து அவர் ஈக்குவல், அவர் ஒரு பெரிய டான்ஸ் எல்லாருக்கும் தெரியும். நாங்க நீல நிலையில இருந்து பாக்குறோம் ஒரு டான்ஸ். ஆனா நீங்க அவருக்கு ஈக்குவலா செமையா பண்ணிருக்கீங்க மேடம். ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்க ஸ்டெப்ஸ்லாம். Thank you, thank you madam. அடுத்தது ஐஸ்வர்யா. இவங்களை பத்தி என்ன சொல்லணும், எனக்கு நிறைய பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய பசங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனா எனக்கு பொண்கள் சர்க்கிள் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் பெருசா ஃப்ரெண்ட்ஸ்ல யாரும் கிடையாது. ஒரு அதிகபட்சமா ஒரு 2 3 4 அவ்வளவுதான். அதுல ஒன் ஆஃப் the best யாரு கேட்டா ஐஸ்வர்யா சொல்லுவேன். ஏன்னா ஏன் சொல்றேன்னா, ஒரு நண்பன் வெற்றி பெறணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம் தான். அந்த நண்பன் வெற்றி பெற நினைக்கிறதுக்கு அவங்க கூட என்னென்னலாம் வெற்றி அடைறதுக்கு கூட இருந்து பயணிச்சோம். இந்த படம் வெற்றி ஆகிறதுக்கும் நான் ஏதாவது ஒரு விஷயங்கள் எடுத்து அவன் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்கும் ஐஸ்வர்யா நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கான். நேத்து வரைக்கும் இப்போ வரைக்கும் எப்ப இருந்தாலும் எப்போ நான் ஏதாவது ஒரு கஷ்டம் இந்த படத்தை போய் சொல்லும் போது ஐஸ்வர்யா எல்லா விதத்துலயும் வந்து சப்போர்ட்டா கூட இருந்திருக்கா. சப்போர்ட்டா எல்லா விஷயத்துலயும் எனக்காக நிறைய இடத்துல பேசியிருக்கா. நிறைய இடத்துல சொல்ல முடியாது, நிறைய இடத்துல வந்து எனக்காக இந்த படத்திற்காகவும் நிறைய பேசியிருக்கா. Thank you Aishwarya, உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சது கடவுள் கொடுத்த வரம். அடுத்தது டைரக்ட் வாலிதோர மோகன்தாஸ் பிரதர், நல்லா பண்ணி கொடுத்துட்டீங்க, சூப்பர். கண்டிப்பா இன்னும் நீங்க நிறைய பெரிய பெரிய படம் பண்ணணும், நிறைய நல்ல நல்ல படம்லாம் பண்ணணும். ஓகே, நல்லா பண்ணுங்க பிரதர். கண்டிப்பா என்னோட சக்சஸும் மற்றும் எஸ்ஆர் ப்ரொடக்ஷன் சக்சஸும் நீங்க இன்னும் பெரிய படங்கள் நிறைய பண்ணணும். என்னோட வாழ்த்துக்கள். Thank you. அடுத்தது இப்ப இருக்கிற காலகட்டத்துல பணத்திற்காக வேலை செய்யறது வேற, ஏதோ காரியம் அவனுக்காக வேலை செய்யறது வேற. ஆனா அகல்யான்ற ஒரு கேரக்டர் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இன்றி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி எந்த நேரத்துல கூப்பிட்டாலும் படத்திற்காக எவ்வளவு வேலை செஞ்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லலாம் அகல்யா. அதுக்கப்புறம் என்னோட ஜேசிசி நண்பர்கள், உங்களுக்கு thanks வெறும் வாயில வார்த்தையால சொன்னா பத்தாது.
ஏன்னா இந்த மெட்ராஸ்காரன் படத்திற்காக நீங்க சென்னையில ஒரு தேட்டர் விட்டதில்லை. சென்னையில இருக்க மொத்த தேட்டர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இருக்கிற மொத்த தேட்டர்லயும் இன்னைக்கு நம்ம படத்தோட ஸ்டாண்டிஸ் இருக்குன்னா, நம்ம படத்தோட ப்ரொமோஷன்ஸ்க்கு அடுத்து வரப்போற ப்ரொமோஷன்ஸ்க்கு பெருசா இருக்க போறது காரணம் நீங்க மட்டும்தான். இந்த படம் வெற்றி படம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பெரிய பங்கு இருக்கு. நீங்க அவ்வளவு ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணிருக்கீங்க. ஆனா உங்க ஹார்ட் ஒர்க்கிங் என்ன தவிர யாருக்கும் தெரியாது. என்ன அப்பாக்கு யாருக்கும் தெரியாது. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.